நாங்கள் எங்கே போனாலும் பின்னாடியே வந்து நிற்கிறியே, உனக்கு வெக்கமாகவே இருக்காதா? கொஞ்ச நாள் கூட எங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? என்ன மனுஷ நீ? எங்கள் வாழ்க்கை நாசமாக போகிறதுக்கு காரணம் நீ தான் என்று போஸ் கத்த சுற்றி நின்ற எல்லோருடைய பார்வையும் இப்போது ஹரிஷ் பக்கம் திரும்பியது. போஸ் கயல்விழிக்கு ப்ரப்போஸ் பண்ணி கொண்டிருந்த முக்கியமான நேரத்தில் அவள் அதை கூட மறந்து ஹரிஷிடம் ஓடியதால் அவர்களின் திருமணத்தை தடுத்து நிறுத்திய ஒரு வில்லனைப் போலத்தான் அங்கிருந்த எல்லோரும் ஹரிஷை பார்த்தனர். என்னது இது, எல்லாரும் நம்மள ஒரு வித்தியாசமாக பார்க்குறாங்க, பத்தாவதுக்கு இந்த தடிமாடு வேற எதோ வளர்றான் யோசித்த ஹரிஷ் குழப்பத்துடன் நிற்க, போஸ் என்ன பண்ணுறீங்க? பப்ளிக் பிளேஸில் நின்றுக்கிட்டு இப்படியா ஒருத்தரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுவீங்க? முதல்ல ஹரிஷ் கிட்ட சாரி கேளுங்க என்று கயல்விழி போஸை அதட்டினாள். எங்கே போஸ் பேசியதில் ஹரிஷ் கோபப்பட்டு அந்த பவர் பில்லை கொடுக்காமல் போய்விட்டால் என்ன செய்வதென்று வேறு அவளுக்கு கவலையாக இருந்தது. நீ ஏன் கையில் எப்போ பார்த்தாலும் அந்த ராஸ்கலுக்கே சப்போர்ட் பண்ணுற? இவனால தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் வருதுன்னு இப்போதானே அவங்க உன் கையை பார்த்து சொன்னாங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம திரும்பவும் அவங்கிட்டேயே போய் நிற்கிற? போஸ் வருத்தத்துடன் கேட்க கயல்விழி திகைப்புடன் அவனை பார்த்தாள். போஸ் பேசுவதை கேட்டு கிண்டலாகச் சிரித்த ஹரிஷ், ஓ இதுதான் விஷயமா? எப்ப இருந்து ஏசிபி மேடம் இந்த மாதிரி குறி சொல்கிறதெல்லாம் நம்ப ஆரம்பிச்சிங்க? நான் கூட ஐபிஎஸ்னா கொஞ்சம் அறிவு ஜாஸ்தியாக இருக்கும்னுலாம் நினச்சேன் என்று கயல்விழியை கேலி செய்தான். அதோடு நிறுத்தாமல், சரிங்க மேடம், அதான் சார் கூப்பிட்றாருல, நீங்கள் போய் அந்த குறி கேட்குறத கண்டினியூ பண்ணுங்க, நான் போய் என்னோட லவ்வபிள் ஒய்ஃப் எங்கே இருக்கான்னு பார்க்குறேன், பாவம் ரொம்ப நேரமாக எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா என்ற ஹரிஷ் அங்கிருந்து கிளம்ப முயற்சித்தான். அதற்குள் வேகமாக வந்து அவனுடைய கையை எட்டி பிடித்த போஸ், அதுக்குள்ள என்ன அவசரம் ஹரிஷ்? உண்மையிலேயே இந்த அம்மா ரொம்ப நல்ல குறி சொல்கிறாங்க, நீயும் உன் கையை நீட்டேன் என்னதான் சொல்கிறாங்கன்னு கேட்போமே என்று நக்கலாக கூறினான். ஆமாம் ஹரிஷ், போஸ் சொல்கிறது உண்மைதான், அவங்க நம்ம லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் நேரில் பார்த்த மாதிரி அப்படியே சொல்கிறாங்க என்று கயல்விழியும் அந்த பெண்மணிக்கு ஆதரவாக பேசினாள். அவங்க பர்ஃபெக்டாக சொல்கிறாங்களா இல்லையாங்கிறத பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான் கூலாக பதில் சொன்ன ஹரிஷ் மீண்டும் அங்கிருந்து நகரப்போக, தம்பி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு போனால் எப்படி? இப்போவே நான் உங்களை பற்றி சொல்கிறேன், அது மட்டும் தப்பாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், இதுக்காக நீங்கள் எனக்கு தட்சணை கூட தர தேவையில்லை என்று கூறியபடி அவர்களை நெருங்கி வந்தாள் அந்த பெண்மணி. நான் தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறேனே, அப்புறமும் ஏன் வற்புறுத்துறீங்க என்ற ஹரிஷ் சற்று எரிச்சலுடன் அந்த பெண்மணியை மேலிருந்து கீழாக பார்த்தான். போஸ் எதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான் என்பது ஹரிஷுக்கு சரியாக புரியாவிட்டாலும் அந்த பெண்மணியிடம் ஏதோ ஒரு தவறு இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. அது மட்டுமில்லாமல் அவன் சந்தனாவிற்காக சில சர்ப்ரைஸ் பிளான்களை செய்திருக்கிறான். அதனால் அவளை வேறு சீக்கிரமாகவே கண்டுபிடிக்க வேண்டும். அதனால் இது போன்ற முட்டாள்தனங்களிலெல்லாம் நேரத்தை வீணாக்க அவன் விரும்பவில்லை.
கோவப்படாதீங்க தம்பி, நம்ம மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லும்போது நாம் யாருன்னு அவங்களுக்கு புரிய வச்சுதான் ஆகணும் என்று அவள் ஹரிஷின் ஒரு கையை பிடித்து கொண்டு கண்களை மூடி ஏதேதோ முணுமுணுக்க ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரத்திற்குள்ளேயே அவளுடைய முகம் விதவிதமான ரியாக்ஷன்களை வெளிப்படுத்த ஹரிஷ் பற்றி அவள் என்ன சொல்லப் போகிறாள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அந்த மொத்த கூட்டமும் ஆர்வமாக இருந்தது. ஒரு வழியாக கண்களை திறந்த அவள் ஹரிஷை வெறித்து பார்த்தாள். திரும்பி கயல்விழியை பார்த்த அவள், நான் சொன்ன துரதிர்ஷ்டம் இவர் தான். இவர் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க வாய்ப்பே இல்லை என்று அடித்து கூறினாள். அதை கேட்டு கயல்விழி திகைத்து போய் நிற்க, இப்போது ஹரிஷை நிமிர்ந்து பார்த்த அந்த பெண்மணி, தம்பி, அவங்க வாழ்க்கையில மட்டும் இல்லை, உன் சொந்த வாழ்க்கையும் ரொம்ப மோசமாக தான் இருக்கும். அப்படி ஒரு ராசி உன்னோடது. ஏற்கனவே உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இழந்திருப்ப, இனி இருக்கிறதும் உன்னை விட்டு போக போகுது. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்லவா? உங்கள் மாமனார் வீட்டில இருந்தே உன்னை வெளியே அனுப்பியிருப்பாங்க. என்ன நான் சொன்னது சரிதானே என்று அவள் பேசிக்கொண்டே போக ஹரிஷ் இன்னொரு கையை உயர்த்தி அதை நிறுத்தினான். நீங்கள் சொல்றது எல்லாமே நூறு பர்சன்ட் கரெக்டு தான். நிஜமாவே இவனை அங்கிருந்து துரத்தி தான் அடிச்சிட்டாங்க. இடையில் குறுக்கிட்டு உற்சாகமாக சொன்னான் போஸ். ஹரிஷின் கையை பார்த்த அந்த பெண் அவ்வளவு மோசமாக கூறுவதை கேட்ட கயல்விழி, ஹரிஷ், நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத. சில சமயங்களில் நல்ல ஜோசியர் கூட இந்த மாதிரி தப்பு செய்ய வாய்ப்பு இருக்கு என்று அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்தாள். ஆனால் ஹரிஷின் முகத்தில் எந்த மாறுதலும் இல்லை. அந்த பெண்மணி சொன்ன எதை பற்றியும் கவலைப்பட்டு கொள்ளாத அவன் இன்னும் நன்றாக அந்த பெண்ணை உற்று பார்த்தான். ஏதோ சரியில்லையே யோசித்தவன், இவங்க சொன்ன எதுவும் என்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை என்று கயல்விழிக்கு பதில் சொன்னான். அதில்ல ஹரீஷ், தயக்கத்துடன் அவள் இன்னும் ஏதோ சொல்ல வர, கயல், உண்மையாவே நீ இந்த லேடியை நம்புறியா என்று அவளிடம் ஆச்சரியத்துடன் கேட்டான். அவங்க என்னை பற்றி சொன்னது எல்லாமே பர்ஃபெக்டாக பொருந்தி போச்சு, அதனால தான் நான் அவங்கள நம்ப வேண்டியதாக இருக்கு தயக்கத்துடன் கூறினாலும் கயல்விழியின் குரலில் ஒரு உறுதி தெரிந்தது. அப்போ நீ தாராளமாக நம்பு, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு என்ன இதில் இழுக்காத ஹரிஷ் லேசான கோபத்துடன் கயல்விழியிடம் சொல்லி கொண்டிருக்க, அவங்க சொன்னதை அக்செப்ட் பண்ணிக்க ஹரிஷ், என்ன செஞ்சாலும் உன் தலையெழுத்தை மாற்ற முடியாது என்று அவர்களுக்கிடையில் நுழைந்த போஸ் கிண்டல் செய்தான். தனக்கு முன்னால் வந்து நின்றவனை நேருக்கு நேராக பார்த்த ஹரிஷ், அப்படின்னா நீ ரொம்ப நல்லவன் இல்லையா போஸ் என்று ஒரு மாதிரியான குரலில் கேட்டான். பின்பு அந்த பெண்மணியிடம் திரும்பி அவன், நீங்கள் ஒருத்தரோட கையை பார்த்தே அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் அப்படியே சொல்கிறீங்கன்னு இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படின்னா இன்னைக்கு உங்களோட நாள் எப்படி இருக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே என்றான். மனுஷங்களோட கையை பார்த்து அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னா நம்பிக்கை கொடுக்கறதும், கெட்டது வரப்போகிற மாதிரி தெரிஞ்சால் எச்சரிக்கை செய்கிறதும் தான் என்னோட கடமை. உங்களுக்கும் நான் அதைத்தான் செஞ்சேன். அந்த பெண்மணி அவன் கேட்டதுக்கு சம்பந்தமே இல்லாமல் பதில் சொன்னான்.
அப்புறம் குறி சொல்கிறவங்க யாரும் இந்த பொசிஷனில் அந்த கோலை பிடிக்க மாட்டாங்க. அதிலிருந்தே நீங்கள் ஒரு ஃப்ராடுன்னு தெரியுது. திடீரென ஹரிஷ் சொல்லவும் சுற்றியிருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தனர். ஹரிஷ், நீ என்ன சொல்கிற? கயல்விழி கேட்க, ஆமா கயல், இன்னும் அவனுக்கு புரியல. யாரோ நம்மளை பற்றின விவரங்களை தெளிவாக சொல்லி கொடுத்து இவங்களை இப்படி பேச வச்சிருக்காங்க என்று ஹரிஷ் குறிப்பாக போஸை பார்க்க டென்ஷனில் இருந்த கயல்விழி அதை கவனிக்கவில்லை. ஹரிஷ் சொன்னதை கேட்டு பதட்டமடைந்த போஸ், உன் ராசி மோசமாக இருக்குன்னு சொன்னதுக்காக அவங்கள நீ ஃப்ராடுன்னு சொல்லுவியா? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட என்று கோபமாக கேட்டான். நான் இதோட நிறுத்திக்கலான்னு பார்க்குறேன் போஸ், உனக்கு எப்படி வசதி? ஹரிஷ் ஒரு கிண்டலான தொனியில் கேட்க போஸ் அவனை நேராக பார்ப்பதை தவிர்த்தான். அவனுக்கு அந்த ஏசி பில்டிங்கிலும் முகமெல்லாம் வேர்க்க ஆரம்பித்தது. அது எதுக்காக என்கிட்ட சொல்ற? என்ன மிரட்ட பார்க்குறியா என்று அவன் திணற, சரி, இதுக்கு மேலே என் கையில் எதுவும் இல்லை, இதை கூட நீ என்கிட்ட ஆதாரம் கேட்டதுக்காக தான் செய்கிற என்ற ஹரிஷ் எட்டி அந்த பெண்மணியின் தலைமுடியை பிடித்து இழுத்தான். ஏ, என்ன பண்ற? என்ன இவன் ஒரு பொண்ணோட தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறான்? சரியான பைத்தியமா இருப்பான் போலையே என்று ஆளாளுக்கு கூச்சல் போட ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் அவர்களை பார்த்தான். அந்த பெண்மணியின் தலைமுடி இப்போது அவன் கைகளில் இருக்க சத்தம் போட்ட எல்லோரும் ஆ என்ற அதிர்ச்சியோடு அவர்களை பார்த்தனர். அந்த இடமே பின் டிராப் சைலண்ட் மோடிற்கு சென்றிருக்க, ஆக்சுவலாக நீங்களாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு பொண்ணே இல்லை, லேடி கெட்டப்பில் இருக்கிற கேடி. அநேகமாக இந்த வேலையை இவன் ரொம்ப வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் கூட பிசுரே இல்லாமல் பொய் சொல்ல முடியுது. இவன் பேசுறது கூட பொண்ணு மாதிரியே இருக்கிறதுனால தான் நம்ம ஏசிபி மேடத்தால் கூட இவன் ஃப்ராடுன்னு கண்டுபிடிக்க முடியல சொன்ன ஹரீஷ், இப்போ என்ன சொல்கிற? இந்த ஆதாரம் போதுமா என்று அந்த போஸை பார்த்து புருவத்தை உயர்த்தினான். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் போஸே இதை எதிர்பார்க்கவில்லை என்பது அவனுடைய முகத்திலேயே தெரிந்தது. மெரினா பீச்சில் உட்கார்ந்து குறி சொல்லிக் கொண்டிருந்த அந்த பெண்மணியை அதிகமாக காசு கொடுப்பதாக கூறி அவன்தான் இங்கு கூட்டி வந்திருந்தான். கைல்விழிக்கும் ஹரீஷுக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்க வேண்டும், அதே சமயம் சீக்கிரமாகவே அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை அடிக்க திட்டமிட்டவன் அதற்காக இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தான். ஆனால் அவன் தனக்கு மேல் ஒரு திருடனாக இருப்பான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. உன் முகத்தை பார்த்தா இந்த உண்மை உனக்கே இப்பதான் தெரியும் போல என்று ஹரீஷ் மெதுவான குரலில் போஸிடம் கேட்க அவன் பேயறைந்தது போல ஹரீஷை பார்த்தான். அங்கு நின்றிருந்த கூட்டமும் தாங்கள் ஏமாந்ததை நினைத்து கோபமாக தங்களுக்குள் பேசிக்கொள்ள அந்த ஆள் பயத்துடன் எல்லாரையும் பார்த்தான். மற்றவர்களை விட கைல்விழியின் முகம்தான் அவனுக்கு அதிகமான பயத்தை தோற்றுவித்தது. கொஞ்ச நேரம் முன்பு வரை உற்சாகமாக இருந்த அவளுடைய முகம் இப்போது இறுகி கல் போல மாறியிருந்தது. அவளால் இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை.
என்ன தைரியம் இருந்தால் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு ஏற்கனவே தெரிஞ்சும் என்னையவே ஏமாத்த பார்த்துருப்ப. இரு, உனக்கு எங்கே வச்சு எப்படி பாடம் சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படி சொல்லித்தரேன் என்றவள் ஃபோனை எடுத்து தன்னுடைய ஸ்டேஷனுக்கு அழைக்க அந்த ஆள் அப்படியே கயல்விழியின் காலில் விழுந்து விட்டான். மேடம் மேடம் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் புள்ள குட்டிக்காரன், எனக்கு இதை விட்ட வேறு எந்த வேலையும் தெரியாது, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன், இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு மேலே இப்படி ஒரு தப்பு செய்யவே மாட்டேன் என்று கதற கயல்விழி வேகமாக அவனிடமிருந்து விலகி கொண்டாள். கயல்விழி முகத்தை திருப்பிக் கொள்ளவும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தவன் இப்போது போஸிடம் சென்று கெஞ்ச ஆரம்பித்தான். சார் ப்ளீஸ் நீங்களாவது மேடத்துக்கிட்ட எடுத்து சொல்லுங்க, நான் எதுக்காக இப்படி என்று அவன் ஏதோ சொல்ல வர வேகமாக காலை உதறி அவனை தள்ளிவிட்ட போஸ், அதெல்லாம் என்னால் முடியாது, நான் எதுக்காக அதை செய்யணும், உனக்கு எனக்கும் என்ன சம்பந்தம் என்றான். இப்போது திரும்பவும் போஸிடம் குனிந்த ஹரிஷ், டேய் நீ கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுற மாதிரி இருக்கு, அப்புறம் இவன் போகிற போக்கில் உன்னை போட்டு விட்டுட்டு போயிட போகிறான், அவன் போலீஸில் மாட்டினா நீயும் சேர்ந்து தான் மாட்டுவ என்று கயல்விழிக்கு கேட்காத விதமாக சொல்ல போஸோ ஆடு திருடிய கள்ளனைப் போல முழித்தான். இப்போது அவனுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருந்தது. திரும்பி கயல்விழியை பார்த்தவன் மெதுவாக கயல் என்று அழைத்தான். நீங்கள் பேசாதீங்க போஸ், இதுக்கு தான் அப்பவே வேண்டாம்னு சொன்னேன். இல்லை பாரு பாருன்னு என்னை கம்பல் பண்ணி இப்போ பாருங்க இத்தனை பேர் முன்னாடி நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், இது எனக்கு தேவையா என்று அவள் படபடவன பட்டாசு போல பொரிய போஸுக்கு அடி வயிற்றிலிருந்து பீதி கிளம்பியது. என்ன இதுக்கே இவ்வளோ கோவப்படுறா, இன்னும் நாம தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணோன்னு தெரிஞ்சதுன்னா இந்த கல்யாணத்தையே கேன்சல் பண்ணிடுவா போல, நாம் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதெல்லாமே வீணாக போயிருமே என்று பயந்தவன் அவளை என்ன சொல்லி நார்மல் மோடுக்கு கொண்டு வருவது என்று தெரியாமல் முழித்தான். சரி விடு கையில், அவன் ஏதோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இப்படி பண்ணிட்டான், பேசாமல் நீ அவனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நல்லா வான் பண்ணி விட்டுரு என்று கயல்விழியையும் ஹரீஷையே சமாதானப்படுத்தினான். இங்கே பாரு, இவர் சொல்கிறதால உன்னை விடுறேன், உன்னை பற்றின ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இப்போவே நீ என்கிட்ட கொடுக்கணும். இன்னொரு தடவை இந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு யாரையாவது ஏமாத்திட்டு இருக்கிறதா எனக்கு தகவல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் யார் வந்து என்ன சொன்னாலும் உன்னை காப்பாற்ற முடியாது, புரிஞ்சுதா என்று கயல் தன்னுடைய ஏசிபி அவதாரத்தை எடுக்க பயந்து நடுங்கிய அந்த ஆள் அவள் சொல்வதற்கெல்லாம் சரி என்று தலையாட்டினான். இப்போதுதான் போஸுக்குமே ஒழுங்காக மூச்சு வந்தது. கயல்விழிக்கும் ஹரிஷுக்கும் நூறு முறை நன்றி கூறிய அவன் அங்கிருந்து விட்டால் போதும் என்று ஓடிவிட கயல்விழியின் முகம்தான் இன்னும் பழைய நிலைமைக்கு வரவே இல்லை. அத்தனை வருடங்கள் தான் கஷ்டப்பட்டு படிப்பையும் தன்னுடைய திறமையால் போலீஸ் வேலையில் வாங்கியிருந்த நல்ல பெயரையும் ஒருவன் சில நிமிடங்களில் சில்லு சில்லாய் உடைத்து போட்டுவிட்டதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சாரி ஹரிஷ், அவன் போட்டிருந்த வேஷம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலாக இருந்ததுனால நான் நம்பி ஏமாந்துட்டேன். அவசரப்பட்டு உன்னையும் இதில் இழுத்து விட்டுட்டேன். என்னை மன்னிச்சுக்கோ என்று ஹரீஷிடம் மன்னிப்பு கேட்டவள் இப்படிப்பட்ட ஒருவனிடம் தான் ஏமாந்தது தனக்கு கீழ் வேலை செய்யும் ஆட்களுக்கு தெரிந்தால் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து வருந்தினாள். அவளுடைய முகத்தை பார்த்து மனதை புரிந்து கொண்ட ஹரீஷ், ஏசிபி மேடம், யூனிஃபார்மை வீட்டில் கழட்டி வைக்கும்போது மறந்துட்டு மூளையும் சேர்த்து கழட்டி வச்சுட்டு வரக்கூடாது. அப்புறம் இப்படி தான் நடக்கும். அடுத்த தடவை வெளியே கிளம்பும்போது அதையும் மறக்காமல் அவங்க கூட எடுத்துகிட்டு போ என்று சிரித்து கொண்டே சொன்னான். அதை கேட்டு கயல்விழியின் முகத்திலும் ஒரு புன்னகை மலர, ஆல்ரெடி மூளையை கழட்டி வீட்டில் வச்சிட்டதுனால நீ சொன்னதை எப்படி என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியும்? சரி அதெல்லாம் விடு, நான் கேட்டதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லலை. ஒரு பவர்ஃபுல் வேணும்னு கேட்டேனே என்றாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.